என்ன சத்யாக்கா, நம்மளே கிளம்பி வந்துட்டோம், இன்னும் இந்த வித்யாக்கா தூங்கிக்கிட்டா இருக்காங்க. அவ எப்பவுமே அப்படிதான், எங்க அம்மாட்ட அடி வாங்காம இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இன்னும் கிளம்பி வராம இருக்கா பாரு. ஆமா, ரொம்ப நேரம் ஆச்சுல, போய் பெரியம்மாவும் உசுப்பி விட்டுட்டு வந்துட்டாங்க. ஆனா இன்னும் அக்காவை காணா, எந்திரிச்சு வராம அங்கேயே தூங்கிட்டே இருக்காங்க போல.
அப்ப இன்னைக்கு வித்யாவுக்கு அடி கன்ஃபார்ம்.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன். அம்மா மூணு பேர் கிளம்பிட்டு என்ன இன்னும் போகாம இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, வித்யாக்காவை இன்னும் ஆளை காணல, அதான் வித்யாக்காவை பத்தி பேசிட்டு இருந்தோம், இன்னும் எந்திரிச்சு வரலையானே.
அப்படியா, சரி சரி. சுபி, நீ என்ன சொல்ற? இன்னும் அந்த மாடு எதிர்த்து வராம இருக்கு? நான் அப்பதே உசுப்பி விட்டுட்டு வந்துட்டேனே.
அட பெரியம்மா, அப்ப உங்களுக்கு தெரியாதா? வித்யாக்கா எந்திரிச்சு வெளியவே வரல, நாங்கெல்லாம் கிளம்பி முடிச்சிட்டோம், அதான் போறதுக்காக நின்றுட்டு இருந்தோம், வித்யாக்காவை காணாமே அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். வந்தாங்கன்னா வித்யாக்கா கூட சேர்ந்து போயிடலாம் மூணு பேரும் அப்படின்னு சொன்னோம். ஆனா அவங்கள இன்னும் ஆளை காணோம்.
நான் அத்தனை தடவை சொல்லிட்டு வந்திருக்கேன், அப்பா அவளுக்கு என் பேச்சில் மரியாதையே இல்லை. வா எந்திரிச்சு வான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், இன்னும் வராமல் அங்கேயே படுத்து தூங்கிட்டு இருக்காளாக்கும். சரி, நீங்கள் எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அவளை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி பெரியம்மா.
அம்மா, நான் உசுப்புனதுக்கே அவள் அப்படிதான் கொஞ்ச நேரத்தில் வாரேன்னு தூங்கிட்டு கிடக்கா. நீங்கள் உசுப்புனதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இப்போதான் சுபி சொன்னேன், பெரியம்மா போய் உசுப்பிட்டு வந்தாங்க, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு. அவள் வர வர இப்படிதாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸ்கூலுக்கு எப்பெல்லாம் கட்டடிக்கலாமோ அப்பெல்லாம் கட்டடிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு பரீட்சை வேற. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தானா ஸ்கூல்ல இருந்து உனக்கு தான் ஃபோன் வரும் பார்த்துக்க. பரீட்சையா? இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதே. ஆனா அம்மா, அவளுக்கு தமிழ் பரீட்சை முடிஞ்சிருச்சு, இங்கிலீஷ் பரீட்சைன்னு நினைக்கிறேன். நாளைக்கே நாளை கழிச்சான்னு தெரில. அவளுக்கு தான் டைம் டேபிள் தெரியும். அவள் உன்கிட்ட சொல்லவே இல்லையா அவள் பரீட்சைன்றத? ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் பரீட்சை இருக்குன்னு விழுந்து விழுந்து படிச்சுட்டு எழுந்துச்சு போனாலே, படிக்கிறேன் எழுதுறேன்ட்டு. ஆமா, பப்ளிக் எக்ஸாம் தான் சொன்னா. ஐயோ, நான் எப்படி மறந்தேனே தெரியலையே. இப்படி தெரிஞ்சிருந்தா அவளை நேத்தே லீவ் போட விட்டுருக்க மாட்டேன். எருமை மாடே, உனக்கு தான் தெரியுதுல்ல, நீயா சென்று சொல்லியிருக்கலாம்ல. ஏமா, நான் சொன்னா அவ என்னை சும்மாவா விடுவா? நான் சொன்னா நீ தான் அம்மாவை கடுப்பேத்தி கடுப்பேத்தி விடுறேன்னு சொல்லுவா. அதனால தான் நான் எதுவும் சொல்லலை. சரி, உங்களுக்கே தெரியும்ல அவளுக்கு பப்ளிக் எக்ஸாம் நடந்துட்டு இருக்குன்னு, அதனால தான் சரி நானும் விட்டேன். இன்னைக்கு இரு, அவளை ரெண்டுல ஒன்று நான் பார்த்துறேன். எவ்வளோ தைரியம், சாதாரண நாளே லீவ் போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். இவன் என்ன பப்ளிக் எக்ஸாம் வச்சுக்கிட்டு இப்படி லீவ் போட்டுக்கிட்டு தெரியுறா. இவளுக்கு இருக்கு இன்னைக்கு. சரிம்மா, நாங்கள் போனதுக்கப்புறம் அவளை போய் என்னன்னு கேளுங்க. நாங்கள் கிளம்புறோம், லேட்டாச்சு. சரி சரி, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏய், தங்கச்சியை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வரணும், சரியா?
சரி அம்மா, நான் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்துடுவேன். அவதான் திமிரு பிடிச்ச போய் என் கூட வர மாட்டா, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு திரிவா ரோட்ல.
ஏம்மா, அவன் போய் சொல்கிறேன், நான் ஒழுங்காக தான் போவேன். அட சரி அம்மா, கிளம்புங்க ரெண்டு பேரும், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி.
சத்யா, நீயும் பார்த்து போயிட்டு வாம்மா. சரி சித்தி. ஏ வாங்க, அங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கீங்க.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி சரி, பாய்மா. சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா போ.
எதுக்குக்கா இவ்வளோ கோவமா இருக்க? எதுக்கு கோவமா இருக்கியா? பார்த்தையில பப்ளிக் எக்ஸாம் வச்சுக்கிட்டு எப்படி எருமாடு மாதிரி தூங்குறான்னு. எனக்கு மறந்து போய் தொலைஞ்சிருச்சு. இந்த பெரிய மாடுக்கு ஞாபகம் இருந்திருக்கு, அதுவும் என்கிட்ட சொல்லலை. சொல்லியிருந்தா அதை நேத்தே லீவ் போட்டு விட்டுருக்க மாட்டேன். சரி வா, மொதல் போய் அவளை உசுப்பி ஸ்கூலுக்கு பற்றி விட்ற வேலையை பார்ப்போம். இப்போ என்ன, இப்போ தானே இந்த பிள்ளைங்க போயிருக்குங்க, சொல்லி கூட போய் விட்டுட்டு வந்துடலாம், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் நம்ம இப்படியே விட்டால் கொஞ்ச நேரம் நம்ம அசந்து தூங்கிட்டோம்னா நம்ம வீட்டில் லீவ் போட விட்டுருவாங்கன்னு அப்புறம் தோண ஆரம்பிச்சிடும் அவளுக்கு. வா, அவளை மொதல் போய் உசுப்பி ஸ்கூல் பற்றி விடுவோம். ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். எப்போ பார்த்தாலும் இப்படி தான், நேரம் ஆயிடுச்சு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு லீவ் போட்டுருவா. இன்றைக்கெல்லாம் அடித்து பற்றி விட்டாதான் அடுத்த தடவை நேரம் ஆகாமல் போவா. இங்கே என்கிட்ட அடி வாங்குற பார்த்தாலும் நான் இன்னைக்கு போய் ஸ்கூல்லேயே அடி வாங்க போகிறேன்னு நினைக்கிறேன். அட வாய் வைக்காதக்கா, அப்படிலாம் அடி வாங்க வேண்டாம், நம்ம போய் சொல்லி விட்டுட்டு வந்துடுவோம். இருந்தாலும் இவளெல்லாம் வச்சு என்னால் சமாளிக்கவே முடியலை பார்த்துக்க. இப்படித்தான் எதனாலும் பண்ணி என் உயிரை வாங்கிக்கிட்டே இருப்பா. ஸ்கூலுக்கு கிளம்புனா ஸ்கூலுக்கு கிளம்ப மாட்டா, எந்திரிக்க மாட்டா, திங்க மாட்டா, எதுவும் பண்ண மாட்டா. நம்ம உயிரை வாங்குறதுக்குனே பிறந்திருக்கு போல. சரி சரி, நீ கோவப்படாத, வா போய் அவளை உசுப்புவோம். காலையிலேருந்து எத்தனை பேரை விட்டு உசுப்பிட்டேன். நேராக கரெக்டாக அந்த பிள்ளைக்கு எந்திரிக்கும் போது எந்திரிச்சிருந்தாலே நேரம் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருக்கலாம். இந்த பிள்ளை என்னை ரொம்ப பாடாப்படுத்துது. சரி வா, இங்கே நின்று பேசி இருந்தா இன்னும் தான் நேரம் ஆகும். போய் முத உசுப்பி ஸ்கூலுக்கு அனுப்புவோம் வா. சரி வா போவோம். இப்போ உசுப்பும் போது மட்டும் எந்திரிக்காம இருக்கட்டும். இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில நீ லீவு போடுறத பற்றியே யோசிக்க கூடாது. எவ்வளோ திமிரு, எந்திரிச்சு வந்து கிளம்புன்னு சொல்லியிருக்கேன். நானும் கிச்சனுக்குள்ளே இருந்துட்டு கவனிக்கல. சரி நேரம் கிளம்பியிருப்பா, போயிட்டு வான்னு சொல்லுவோன்னு வந்தா இந்த பிள்ளைகள்லாம் கிளம்பி நிற்கிது. எரும மாட்டு இது மட்டும் இன்னும் தூங்கிக்கிட்டே இருந்திருக்கு. இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு அவளுக்கு. அட வாக்கா, திட்டிக்கிட்டே இருக்காது அந்த பிள்ளைய. போ போ வாரேன். என்ன இவ இப்படி தூங்கிட்டு இருக்கா? நான் வேற அக்காவை கூட்டிட்டு வந்துட்டேன், அடிச்சு கிடிச்சு விடுவாளோ இவளை. சரி, நம்ம அவளை உசுப்புறதுக்கு முன்னாடி நம்ம போய் உசுப்பிடுவோம். அப்பதான் அக்கா இவளை அடிக்க மாட்டா. நைட்டு பூரா முழிச்சிருக்கவும் நல்லா தூக்கம் வருது போல. இந்த பிள்ளைய சொன்னா எங்கே கேட்குதுங்க? நைட்டு முழிக்காதீங்கன்னா முழிச்சிட்டு இப்போ காலைல நல்லா தூங்குதுங்க. அக்காட்டேருந்து இவளை எப்படி காப்பாற்ற போறனோ தெரியல. அவள் வேற ரொம்ப கோவத்தில் இருக்கா. சரி போய் உசுப்புவோம். மாடு மாதிரி எவ்வளோ நேரம் கிடந்து தூங்கிட்டு இருக்கா பாரு. அட நீ கத்தாத, நான் உசுப்புறேன். கத்தாத கத்தாதன்னு சொல்லாத. பப்ளிக் எக்ஸாம் வச்சுக்கிட்டு இப்படியா தூங்குறது? அந்த பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் தெரியுதுங்க. இது பாரு மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்கு, உசுப்பாத. சரி சரி விடு. நீ இவ்வளோ கோவமா இருந்தா அவள் எப்படி இது பண்ணுவா? உன்னை பார்த்து பயப்படதான் செய்வா. நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, நான் உசுப்புறேன். நீ போய் உசுப்பு, அவள் கண்டிப்பாக எந்திரிக்க மாட்டா, போய் பாரு. இரு, நான் போய் உசுப்பி பார்க்குறேன் முத. வித்யா, ஏ வித்யா, எந்திரி வித்யா, ஸ்கூலுக்கு நேராச்சு. யாரு ஸ்கூலுக்கு நேராச்சுன்னா போங்க, என்கிட்டயே வந்து சொல்கிறீங்க.
திம்புற பாரு, ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சுன்னா போங்கலாம். அவளுக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சுன்னு சொன்னா அவள் எங்களுக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சுக்கிட்டு இருக்கா. வித்யா, உனக்கு தான் ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு, எந்திரி. நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போகல, தூக்கம் வருது. யாராக இருந்தாலும் போயிட்டு அப்புறம் வாங்க, எந்திரிச்சதுக்கப்புறம் பேசலாம். தூக்கம் வருது எனக்கு, போங்க. ஐயோ, இவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அக்கா வேற அங்கே முறைச்சிக்கிட்டே நிற்கிறா. இவளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறலான்னு பார்த்தா இப்படி கிடந்து தூங்கிட்டு இருக்காளே. மீனாட்சி, நீ பின்னாடி வா, அவளை நான் பார்த்துக்கிறேன். ஏக்கா, நீ பாட்டுக்கு அடிச்சு கிடிச்சு விடாத, பாவம் பிள்ளை அசந்து தூங்கிட்டு இருக்கு, விடு. நான் உசுப்பி பார்க்குறேன். இங்கே பாரு, அவ உனக்கெல்லாம் இதாக மாட்டா. நான் போடுற ரெண்டு போடல இப்போ எப்படி எந்திரிச்சு உட்காரான்னு மட்டும் பாரு. காலங்காத்தால அடிக்காத, அடிச்சா அன்னைக்கு நாளே ஒழுங்கா போகாது. அமைதியாரு, நான் உசுப்பிக்கிறேன். எது இது உனக்கு காலங்காத்தால? மணியை பார்த்தியா? மணி 8:30. இது உனக்கு காலங்காத்தாலையா? எத்தனை மணிலேருந்து உசுப்பிக்கிட்டு இருக்கான், எந்திரிக்காம அப்படியே படுத்து உருண்டுக்கிட்டு கிடக்கா. அவளுக்கு நீ சப்போர்ட்டுக்கு வர. சரி விடு, சின்ன பிள்ளை தானே, என்ன செய்ய சொல்ற? சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளை பப்ளிக் எக்ஸாம் வச்சுக்கிட்டு இன்னும் சின்ன பீப்பாவ. நீ தள்ளு, நான் உசுப்பிக்கிறேன். ஏக்கா, நான் சொல்றத கேளு, நீ தள்ளு மீனாட்சி. ஐயோ, நம்மளை தள்ளி விட்டுட்டு அவ போய் நிற்கிறா உசுப்புறேன்னு. இன்னைக்கு இந்த பிள்ளை அடிதான் வாங்க போகுது. ஏய் ஏய் வித்யா, முழிச்சு பாரு. அடடடடடா, என்னம்மா தூங்க விடாம நொய் நொயின்னுக்கிட்டே இருக்க? வித்யாவுக்கு தைரியம் ஜாஸ்தி தான். அவங்க அம்மாவே அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுறாளே. எனக்குலாம் எங்கள் அக்கா லேசாக மூஞ்சியை உரைக்கிற மாதிரி வச்சாலே பயமாயி போயிடும். இவ எவ்வளோ தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கா. என்னம்மா கூப்பிட்டுட்டு அப்படியே அமைதியாக நிற்கிற? மணி என்ன ஆகுது? உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? அம்மா, நீ உசுப்பும் போதே மணி 8, 8 8:15 நினைக்கிறேன். அதுக்கப்புறம்லாம் எந்திரிச்சு கிளம்புறது வாய்ப்பே கிடையாது. அதனால என்ன பண்ணுறேன், இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு நாளைக்கு போகிறேன். நாளைக்கு ஏதோ உனக்கு பரீட்சையா? ஆமாம்மா, நாளைக்கு இங்கிலீஷ் பரீட்சை. இன்னைக்கு லீவ் போட்டு வீட்டில் உட்காந்து நல்லா படிச்சுட்டு நாளைக்கு போய் எழுத வேண்டியதுதான். அப்பா உனக்கு நாளைக்கு பரீட்சை? அட ஆமாம்மா, நான் தான் உங்ககிட்ட தமிழ் பரீட்சை எழுதும்போது சொன்னேனே எனக்கு பப்ளிக் நடந்துக்கிட்டு இருக்குன்னு. ஆமான்னு சொன்னேன். தமிழ் பரீட்சை எப்போ சொன்னேன்? திருப்பி என்னைக்கு பரீட்சைன்னு என்கிட்ட நீ சொன்னியா? நானும் சரி இப்போதைக்கு பரீட்சை இருக்காது போல், ரொம்ப நாள் லீவ் விட்டு லீவ் விட்டு அந்த பிள்ளைக்கு வைக்கிறாங்க போல நினச்சேன். நீ என்னன்னா இப்படி சவகாசமாக படுத்துக்கிட்டு ஆமாம் பரீட்சை அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிற. என்ன பரீட்சைன்னா எதுக்கு நீ நேற்று லீவ் போட்ட? நான் சொன்னால் நீ லீவ் போட்டுருவியா? எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன். நீ சேர்ந்து லீவ் போட்டு கிடக்க. உங்கள் அக்கா காரி தெரிஞ்சுக்கிட்டே அவளும் உன்னை லீவ் போட விட்டுருக்கா. அட இப்போ என்னம்மா, நாளைக்கு பரீட்சை எழுதிட்டா சரியா போச்சு. நான் என்ன பரீட்சை அன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன்? என்ன சொன்ன? போச்சு போச்சு, அடிக்க போறான்னு நினைக்கிறேன். எவ்வளோ திமிரு உனக்கு, எவ்வளோ அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்க. ஒருத்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், மரியாதையெல்லாம் படுத்து வேற கிடக்க. மரியாதையை அப்போ நீ எந்திரி, முத எந்திரிச்சு இப்போவே கிளம்பு கிளம்பு, ஸ்கூலுக்கு கிளம்பு. நான் போய் உன்னை சொல்லி விட்டுட்டு வரேன். ஏம்மா இதுக்கப்புறம்லாம் பொண்ணை திட்டுவாங்கம்மா, நாளைக்கு போய்க்கிறேன். திட்டுனா பரவாயில்ல, நான் சொல்லி விட்டுட்டு வரேன், எந்திரி. ஏம்மா எதுக்கும்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
திட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்கிறேன். சும்மா நொய் நொயின்னுக்கிட்டே இருக்க. 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக போனாலும் திட்டுவாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போகிற டைமே முடிஞ்சு போச்சு. இந்நேரம் கேட்டெல்லாம் பூட்டியிருப்பாங்க. இப்போல்லாம் போக முடியாது. சும்மா இருங்க, நாளைக்கு போய்க்கலாம். போக முடியாதா? ஆ, எதுக்குமா அடிச்ச? ஏக்கா, நீ பின்னாடி வா, அடிக்காத. நீ சும்மா இரு மீனாட்சி, எவ்வளோ திமிரா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா பாரு. எந்திரடி எந்திரடி, காலையிலேருந்து கத்தியிருக்கோம். அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கிளம்பி போக முடியுது ஸ்கூலுக்கு, இவளுக்கு மட்டும் கிளம்பி போக முடியலையா? அப்போ திமிரு தானே. சரி விடு, அதான் இப்போ கிளம்ப சொல்கிறோம்ல, அதெல்லாம் கிளம்பி போயிடுவா. சித்தி நீங்களும் சேர்ந்து புரியாதமா பேசாதீங்க சித்தி, இப்போலாம் போக முடியாது, திட்டுவாங்க. வித்யா சித்தி சொல்கிறத கேளு, மரியாதையாக நீ கிளம்பு, நாங்கள் போய் சொல்லி விட்டுட்டு வரோம். சும்மா உங்கள் அம்மா கிட்ட அடி வாங்காத. உங்கள் அம்மா உன்னை திட்டுவான்னு பயமாக இருந்தால் சொல்லு, நான் மட்டும் கூட வரேன். உள்ளே போய் உங்கள் மிஸ் யாருன்னு காமி, நான் பேசிட்டு வரேன். வேண்டாம் சித்தி, நான் சொல்கிறத கேளுங்க. நாளைக்கு பரீட்சை தானே, நான் வீட்டில் உட்காந்து நல்லா படிக்கிறேன். நான் படிச்சுட்டு நாளைக்கு போய் நல்ல மார்க் எடுத்துகிட்டு வந்துடுவேன் பரீட்சையில். கிழிப்ப நீ, கிழிப்ப, படித்து நல்ல மார்க் எடுத்து கிழிப்ப. இப்போ ஸ்கூலுக்கு போகாமல் இருந்துக்கிட்டு எப்படி நீ நல்ல மார்க் எடுப்ப? இன்னைக்கு பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் முக்கியமான கொஸ்டின் குறிச்சு விட்டா உனக்கு எப்படி தெரியும்? இப்படியே வீட்டில் உட்காந்து வீட்டில் உட்காந்து ஓப்பி அடிக்கலான்னு பார்க்குறியா? எந்திரிச்சு மரியாதையாக போயிரு. போய் இப்போ யூனிஃபார்ம்லாம் மாற்றிட்டு நீ கிளம்புறியா, இல்லை நானே உனக்கு யூனிஃபார்மாக மாற்றி விட்டு அப்படியே தூக்கிட்டு போய் விட்டுட்டு வரவா? ஏம்மா புரிஞ்சுக்கம்மா, இப்போல்லாம் போக முடியாது, திட்டுவாங்க. நீ என்ன சொன்னாலும் எனக்கும் சேர்த்து திட்டு தான் விழுகும். நாளைக்கு போய் நான் பரீட்சை எழுதிக்கிறேன். சரி அக்கா விடு, அதான் அவள் இவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல, உட்காந்து படிக்கட்டும். என்ன மீனாட்சி நீயும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க? இப்போ இப்படியே தான் பண்ணிக்கிட்டு திரியிற, எப்போ பார்த்தாலும் உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறா. இன்னைக்கு பரீட்சைன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் நேற்று லீவே போட்டு விட்டுருக்க மாட்டேன். ஏன் தான் இப்படி பண்ணி தொலைகிறாளோ தெரில. சரி விடு, அவள் இன்னைக்கு உட்காந்து படிக்கிறேன்றால, இன்னைக்கு பூரா உட்காந்து படிக்கட்டும். வெளியே வந்து ஃபோனு டிவி நீ எதுவும் நோண்டக்கூடாது வித்யா. நீ எதையாச்சும் நீ எடுத்தேன்னா அப்புறம் நான் பார்த்துக்க, நானே உங்கள் அம்மாட்ட சொல்லி உன்னை அடிக்க சொல்லிடுவேன். சரி சித்தி, நான் டிவி ஃபோன்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன். இங்கே பாரு, உன்னை இன்னைக்கு ஒரு அடியோட விட்டுருக்கேனேன்னு சந்தோஷப்பட்டுக்க. அவளை இன்னைக்கு நீ ஃபோனு டிவின்னு எதையாச்சும் புக்கை தவிர வேற ஏதாச்சும் உன் கையில் இருந்துச்சு கொன்னே விடுவேன். மரியாதையாக புக் எடுக்கிற, உட்கார, படிக்கிற, இது மட்டும்தான் உனக்கு வேலையாக இருக்கணும். வேற எதையாச்சும் எடுத்தேன், நோண்டுனேன், அப்படி திரிஞ்சேன், தூங்குனேன்னு பார்த்தேன், அப்புறம் பார்த்துக்க நான் நானாவே இருக்க மாட்டேன். இங்கே இரு, உனக்கு சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாம் கொண்டு வந்து நான் இங்கே கொடுப்பேன். நீ பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து படிக்கிறதே உன் வேலை. உட்காந்து படிக்கிற, நாளைக்கு போய் ஸ்கூலில் நல்ல மார்க் எடுத்துகிட்டு வார. இல்லைன்னு வச்சுக்க மவளே, அடிதான் உனக்கு உழுகும். எனக்கு தெரியாதே நினைக்காத. நீ நாளைக்கு எழுதிட்டு வரவும் கொஸ்டின் பேப்பரை வாங்கி சத்யாட்ட கொடுத்து உன்னை கேள்வி கேட்க சொல்லுவேன்னு சொல்லிட்டேன். சரிம்மா. சரி அக்கா வா, ரொம்ப மிரட்டாத, அவளை பயந்துட போறா. அவ வேற நாளைக்கு பரீட்சை இருக்கு, ரொம்ப பயந்தானா படிக்க முடியாது. போ மீனாட்சி போவோம். பிள்ளை வளர்ற ரச்சனம் இப்படிதான் வளர்ந்துக்கிட்டு தெரியுதுங்க. ஆளும் மண்டையும். படின்னு சொன்னா படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. என்ன ஸ்கூலுக்கும் போகக்கூடாது, படிக்கவும் கூடாது, இப்படியே மாடு மேய்ச்சிக்கிட்டே திரி.
சை, இதுக்கு ஸ்கூலுக்கே போயிருக்கலாம். ஃப்ரெண்டுகளோட சேர்ந்தாச்சும் படிச்சிருப்பேன். எப்பவும் போல லீவ் போடுவோன்னு சொல்லி லீவ் போட்டு இன்னைக்கு நமக்கே இப்படி ஆகிப்போச்சு. சரி, உட்காந்து படிப்போம். இதுக்கு மேலேயும் படிக்கலைன்னா இப்போயாச்சும் ஒரு அடி, அப்புறமா வந்தாங்கன்னா அவ்வளோதான், தோலை உரிச்சு போடுவாங்க. உட்காந்து பேசாமல் படிச்சிருவோம்.